எல்லாமே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா காலையில போனோம்னா அது கண்டிப்பா ஈவினிங் வரைக்கும் ஆயிடுது ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கவே. இப்ப பல்லுக்குன்னு போனோம்னா அவங்க செக் பண்ணி எக்ஸ்ரே இது எல்லாமே எடுத்து ஒரு நாள் முழுக்க ஆயிடுது. ஆனா இங்க வந்துட்டு எங்களால ஒரு 2 ட்ரீட்மெண்ட் என்னால பார்க்க முடிஞ்சுது. பல்லுக்கு வந்து பார்த்தேன், அதுல வந்து கண்டிப்பா அந்த இது கேப் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இங்க அடைக்கிறதுக்கு மட்டும் பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இங்க மருத்துவ காப்பீடு திட்டம் அதுவும் நம்ம அப்ளை பண்ண உடனே கிடைச்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே வந்து நிறைய மருத்துவம் வந்து காசு கொடுத்து அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமா அவங்களுக்கு வந்து இலவசமா சிகிச்சை பண்ணிக்க முடியுது. அது மட்டுமே இல்லாம இப்ப ஆர்த்தோக்கு வந்தோம்னாலே லேடிஸ்க்கு ஸ்கேனு, எக்ஸ்ரே, ECG எல்லாமே வந்து ஃப்ரீயாவே பார்க்க முடியுது. இப்ப வெளியே போனோம்னா கண்டிப்பா நம்ம பணம் கொடுத்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா இங்க இலவசமா கொடுத்துருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.